அர்ஜுனன் இறைவனுக்கு பூஜைகளை தவறாமல் செய்பவன் தினமும் பூஜை செய்து முடியும் வரையில் சிறிது உணவையும் உண்ணமாட்டான் அர்ஜுனன் இதனால் அர்ஜுனன் இந்த உலகத்தில் தன்னைவிட சிறந்த பக்தர் யாரும் இல்லை என்று அகந்தை கொண்டிருந்தான் மேலும் அர்ஜுனன் பீமனை பார்க்கும் போதெல்லாம் இவன் பூஜைகள் எதுவும் செய்வதில்லை இவன் எந்நேரமும் தூங்குவதிலும் உணவு உண்பதிலும் ஆர்வம் காட்டுகிறான் என்று எண்ணி பீமனை நகைப்பான் அர்ஜுனன் இதனை அறிந்த கிருஷ்ணர் அர்ஜுனனின் அகந்தையை போக்க எண்ணினார் அதற்கான சரியான சந்தர்ப்பத்திற்காகவும் அவர் காத்திருந்தார் மகாபாரத போரில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்த அர்ஜுனன் அதற்கு வழி காட்டுமாறு கிருஷ்ணரை கேட்டுக்கொண்டான் கிருஷ்ணரும் சிவபெருமானை சந்தித்து அவரின் ஆசி பெற்று வரலாம் வா என்று அர்ஜுனனை கைலை மலைக்கு அழைத்து சென்றார் பணியால் மூடப்பட்டிருந்த கைலை மலைப்பகுதியில் புல் பூண்டு கூட முளைப்பது இல்லை ஆனால் அவர்கள் செல்லும் வழியெங்கும் மலர்கள் குவிந்த வண்ணமே இருந்தன சிவகணங்கள் அங்கு குவியும் மலர்களை அப்புறப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள் ஒரு முறை அப்புறப்படுத்தப்பட்ட இடத்தில் மறுகணமே மலர்கள் குவிந்து கொண்டிருந்தன மலர்களை அள்ளி அள்ளி அப்புறப்படுத்திக் கொண்டிருந்தார்கள் சிவகணங்கள் இந்த காட்சியைக் கண்ட அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் பணி மூடிய இந்த பகுதியில் மலர்கள் மலர இயலாதே ஆனால் மலர்கள் மலைப்போல் இங்கு குவிந்து கொண்டே இருக்கின்றன மலர்கள் தானாக எப்படி இங்கு வர இயலும் இந்த காட்சி வியப்பாக உள்ளது இது எப்படி என்று கிருஷ்ணரிடம் கேள்வி கேட்டான் அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இங்கு குவியும் மலர்கள் இங்கு பூப்பவைகள் அல்ல பக்தன் ஒருவன் பூக்களை வைத்து இறைவனை பூஜிக்கிறான் அங்கு அவன் சமர்ப்பிக்கும் பூக்கள் அனைத்தும் இங்கு மலைப்போல் குவிகின்றன என்றார் இதைக் கேட்ட அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் ஒரு மனிதன் சில நிமிடங்களில் மலைப்போல் குவியும் இவ்வளவு பூக்களை எப்படி இறைவனுக்கு சமர்ப்பித்து வழிபட இயலும் நானும் இறைவனுக்கு தினமும் பூஜை செய்கிறேன் யாராலும் இவ்வளவு பூக்களை வைத்து பூஜை செய்வது என்பது இயலாத காரியம் எப்படி இது சாத்தியம் யார் அந்த பக்தன் என்று மீண்டும் கிருஷ்ணரிடம் கேள்வி கேட்டான் அர்ஜுனன் அதற்கு கிருஷ்ணர் பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்த மலர்கள்தான் இவை அனைத்தும் பீமன் அங்கு இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய செய்ய இங்கு மலர்கள் குவிகின்றன என்றார் இதைக் கேட்ட அர்ஜுனன் பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறானா அவனுக்கு அர்ச்சனை செய்ய நேரம் ஏது அவனுக்கு உணவு உண்ணவே நேரம் போதவில்லை அப்படி இருக்கும்போது பீமன் எப்போது அர்ச்சனை செய்தான் அப்படியே அவன் அர்ச்சனை செய்தாலும் அதை ஒரு நாளும் நான் பார்த்ததில்லை இப்படி இருக்க நீ கூறுவதை எப்படி நான் நம்புவது என்றான் அர்ஜுனன் அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அர்ஜுனா பீமன் அர்ச்சனை செய்வதை யாரும் பார்க்கவில்லை பார்க்கவும் முடியாது ஏனென்றால் பீமன் உன்னைப் போலவும் மற்றவர்களைப் போலவும் இறைவனின் உருவத்தை வைத்துக்கொண்டு மந்திரங்கள் ஓதி மலர்கள் தூவி அர்ச்சனை செய்வதில்லை பீமன் செய்யும் பூஜைகள் அர்ச்சனைகள் அனைத்தும் மானசீகமானது அவன் தன் மனதிற்குள்ளேயே அர்ச்சனை செய்கிறான் பீமன் எங்காவது சென்று கொண்டு இருக்கும்போது அவன் கண்ணில் பட்ட மலர்களை பார்த்து இந்த மலர்கள் அனைத்தும் தெய்வ அர்ச்சனைக்கு உரியவை ஆகட்டும் என்று மனதால் நினைப்பான் உடனே அந்த மலர்கள் அனைத்தும் இங்கே வந்து மலைமலையாக குவிந்துவிடும் மற்றவர்கள் நினைப்பது போல பீமன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பவன் அல்ல அவன் சிறந்த தெய்வ பக்தன் அவன் ஆஞ்சநேயரின் அம்சம் ஆஞ்சநேயரின் ராம பக்தி உலகம் அறிந்தது பக்தியில் பீமனோடு உன்னை ஒப்பிடும்போது நீ பக்தனே அல்ல சிறந்த பக்தனான பீமனை நீ அடிக்கடி ஏளனம் செய்வதை நான் அறிவேன் இனியாவது நீ பீமனை ஏளனம் செய்வதை விட்டுவிடு நீதான் சிறந்த பக்தன் என்ற அகந்தை உன்னிடம் உள்ளது இறை பக்திக்கு தடையாக இருப்பது உன்னிடம் உள்ள அகந்தை அதனால் நீ உன்னுடைய அகந்தையை விட்டுவிடு என்றார் கிருஷ்ணர் கிருஷ்ணரின் இந்த உபதேசத்தால் அர்ஜுனனிடம் இருந்த அகந்தை என்ற அரக்கன் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது அர்ஜுனன் அன்று முதல் பீமனிடம் மிக்க பணிவுடன் நடந்து கொண்டான்